மார்க்கோ படத்துடைய இயக்குனரோட அஜித் இணைய போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. எந்த அளவுக்கு சார் உண்மை இது?
அதை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக தில்ராஜ் தான் தயாரிக்கிறதா இருக்கார். பட் அவருக்கும் வந்து அஜித்தினுடைய சம்பளத்தின் மீது ஒரு பெரிய மாறுபாடு இருக்குது.
தில்ராஜு வந்து அந்த வாரிசு துணிவு சமயத்துல அவர் மேடையில பேசினது விஜய் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லும் போதும் அதை தாண்டி இணைங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் தானே நம்பர் ஒன்று, அப்புறம் என்ன பொய்யா சொன்னார்? அது அஜித்துக்கே தெரியும்ல. தொழில்முறை விமர்சகர்களை தாண்டி பொதுமக்கள் கையில் ரிவ்யூ போயிருச்சு. அதனால் நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. வடிவெல்லாம் பேசுகிறதெல்லாம் அறியாமையின் உச்சம். அவர் வந்து ஒரு பத்து பேர் தான் சினிமாவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு, போய் பார்க்க சொல்லுங்க.
இப்போ உள்ள நடிகர்கள் வந்து தங்களுடைய போட்டி நடிகர்களுடைய படம் நல்லா ஓடக்கூடாது அப்படின்றதுக்காக ரிவ்யூவர்ஸுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து,
இல்லை, அவர் நடிகர்களை சொல்லலை, தயாரிப்பாளர்களை சொல்றாரு. ஆனால் உள்ளபடியே நடிகர்கள் தான் செய்கிறாங்க.
ரிவ்யூவர்ஸ்க்கு இந்த மாதிரி காசு கொடுத்து இந்த படத்தை நீ நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னு சொல்ற விஷயங்களும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
என் படத்தை நல்லா சொல்லணும்னு பணம் கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன். இன்னொருத்தர் படம் வந்திருக்கு, நீங்கள் அதை அடிங்கன்னு சொல்லி காசு கொடுத்தெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. யார் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது, யார் மூணாம் இடத்துக்கு வர்றது, இந்த போட்டி அங்கே இருக்கு. மறைமுகமாக அவங்கவுங்க கொஞ்சம் ஆட்களை வச்சு அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கண்கூடான உண்மைதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடி விங் இருக்கு. director prem சொல்றதெல்லாம் அவருடைய இதே தொண்ணூத்தாறை கொண்டாடின கூட்டம் தானே அது. மலையாள படங்களுக்கு இங்கே பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்ல படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மலையாளத்திலேயே நூறு படம் குப்பை படம் வருது, ஒரு படம் தான் நல்ல படம் வருது. அந்த ஒரு படத்தை இங்கே கொண்டு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். சமைக்கும்போது பார்ப்பான், சாப்பிடும்போது பார்ப்பான், படுக்கும்போது பார்ப்பான், இடையில விட்டு விட்டு அந்த படத்தை பார்த்துட்டு இருப்பான், அவன் கொண்டாடலாம். பட் தியேட்டருக்கு வரும்போது அவன் அந்த ரெண்டரை மணி நேரத்தில் கிறிஸ்பாக அவனை தூங்க விடாமல் ஒரு படம் பண்ணுச்சுன்னா நல்ல படம்னு அவன் நினைக்கிறான். நீங்கள் மூணு மணி நேரம் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க, அதில் வந்து ஒருத்தன் பேர் தெரியலங்கிறது தான் படத்தினுடைய மெயின் லைனை.
ஆமா,
காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு போறீங்க, அவன் பேர் தெரியலையேன்னு ஆதங்கத்தோட எந்திரிச்சு ஓடுறீங்க. அங்கே வாசல்லே ஒரு அம்மா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு, அம்மா இவன் பேர் என்னன்னு கேட்டால் சொல்ல போகுது. அப்போ நீங்கள் கமர்ஷியல் படம் எடுங்க, ஒரு ஏழு மாடியை தாண்டி வந்து ஒரு ஹீரோ குதிக்கிறாருன்னா கைத்தட்டி போயிட்டே இருப்பான். நீங்கள் யதார்த்த படத்தை எடுக்கும் பொழுது அவனும் யதார்த்த மனநிலையோட வந்து உட்காந்து படம் பார்ப்பான். அப்போ அதில் ஒரு சின்ன தவறு இருந்தால், ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருந்தால் அவன் கேட்பான்ல. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது அவங்களுக்கு பிடிக்கல. அது எப்படி கேள்வி கேட்கலாம்?
நான் ஒரு மலையாள படமா எடுத்து இங்க வந்திருந்தா இங்க கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு, திரைப்படங்கள் சார்பாகவும் சரி நிறைய இது போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் திரை விமர்சனம் சார்பாக கடந்த சில நாட்களில் நிறைய பேச்சு அடிபடுது. விமர்சகர்களை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக வடிவேலு பேசின மாதிரியான ஒரு ஸ்பீச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பிரேம்குமாருமே விமர்சகர்களை விமர்சித்து நிறைய பேசிகிட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த ஒரு விஷயம் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து தியேட்டரில் போய் விமர்சனம் எடுக்க, இது யூடியூபர்ஸ் வந்து போயிட்டு ரிவ்யூஸ் கேட்காதீங்க அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை ரிவ்யூஸ் போடும்போது நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு ரிவ்யூஸ் போடுங்க அப்படின்ற மாதிரியானதாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகள்லாம் என்ன சார் காரணம் அண்ட் இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன?
சொல்யூஷன்லாம் ஒன்றுமே கிடையாது சார்.
ம் ஓகே.
நல்ல படம் எடுக்கிறது தான் சொல்யூஷன், வேற வேற வழி கிடையாது. இப்போ என்னென்னா, இந்த கொரோனா பீரியடில் எல்லாருமே ஓடிடி பார்த்து பழகிட்டாங்க. அப்போ நல்ல படங்களை கொண்டாடணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ அதை அந்த மாதிரி படங்களை எடுக்காதவர்களை அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. இன்றைக்கி விமர்சகர்கள் இப்போ தொழில்முறை விமர்சகர்களை தாண்டி பொதுமக்கள் கையில் ரிவ்யூ போயிருச்சு.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது.
ம்.
இவங்க ஏதோ புரியாமல் மைக்கை பிடிச்சிட்டு ஏதோ உளறிட்டு இருக்காங்க.
ம்.
வடிவெல்லாம் பேசுகிறதெல்லாம் அறியாமையின் உச்சம்.
ம்.
அவர் வந்து ஒரு பத்து பேர் தான் சினிமாவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு.
ஆமா.
இந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு, போய் பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
யார் யாரோ வந்து படம் பார்த்துட்டு அவனுடைய கருத்தை வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அவன் யாருக்குமே பயப்படுறதில்லை.
ம்.
நான் நான் வாங்கின டிக்கெட்டுக்கு நியாயமாக இருக்கா அந்த படம் இல்லையா, அவ்வளோதான் அவனுடைய ஒரே பார்வை.
ஆமா.
அடி வெளுவெளுன்னு வெளுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ஓகே.
இன்னொன்று, இப்போ director prem சொல்கிறதெல்லாம் அவருடைய இதே தொண்ணூத்தாறை கொண்டாடின கூட்டம் தானே அது.
ம். ம்.
அதாவது படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் அந்த படத்தை கொண்டாடின கூட்டம் தானே அது.
ஆமா.
அப்போ என்ன திடீர்னு உங்கள் மேலே உங்களுக்கு கோபம் வருது? படத்தை விமர்சிக்கிறாங்க, அவ்வளோதானே.
ம்.
அப்போ நீங்கள் எங்கேயோ தவறு பண்ணியிருக்கீங்க, அந்த தவறை அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா நீங்கள் எப்படி ஒரு டைரக்டர்னு நம்ம ஒத்துக்க முடியும்?
ம்.
எப்போவுமே விமர்சகர்கள் சொல்வதை ஏற்றுக்கிட்டு சரியாக இருக்கிற பட்சத்தில், நான் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கணும்னு நான் சொல்ல வரல, சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் திருத்திக்கிறது தான் முறையை தவிர, இதே தொண்ணூத்தாறை கொண்டாடினவங்க தானே நம்மளை இப்போ விமர்சனம் பண்ணுறாங்கங்கிற எண்ணமே இல்லாமல் இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
ம். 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 ஆ.
அதே மாதிரி சொல்கிறாரு, மலையாள படங்களுக்கு இங்கே பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நல்ல படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மலையாளத்திலேயே நூறு படம் குப்பை படம் வருது, ஒரு படம் தான் நல்ல படம் வருது. அந்த ஒரு படத்தை இங்கே கொண்டு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
அந்த நூறு குப்பை படமும் இங்கே வந்துச்சுன்னா அதே மாதிரி தான் காரி துப்ப போகிறாங்க.
ம்.
அப்போ மலையாள படங்கள்னாலே உடனே இங்கே வந்து அதை தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாடுற வழக்கம் இங்கே யாருக்குமே கிடையாது.
ம்.
அதனால் தவறான புரிதல்களோடு பேசுகிற விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன்.
ம். இல்ல, வடிவேல் அவர்கள் வந்து அந்த மீட்டிங்ல இன்னொரு விஷயத்தையும் சொன்னார் சொல்றாங்க. என்னன்னா, இப்போ உள்ள நடிகர்கள் வந்து தங்களுடைய போட்டி நடிகர்களுடைய படம் இப்ப நல்லா ஓடக்கூடாது அப்படின்றதுக்காக ரிவ்யூவர்ஸுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து.
இல்லை, அவர் நடிகர்களை சொல்லலை, தயாரிப்பாளர்களை சொல்கிறாரு.
ம். ஓகே.
ஏன்னா அது நடிகர் சங்க கூட்டம், அங்கே நடிகர்களை சொன்னால் யாருன்னு இன்னொரு நடிகர் எந்திரிச்சு கேட்பார், யாரோ ஒரு நடிகர் அது யாருன்னு சொல்லும் பாருல.
ம்.
அதனால் அவர் தயாரிப்பாளர்களை சொல்கிறாரு. ஆனால் உள்ளபடியே நடிகர்கள் தான் அதை செய்கிறாங்க.
ஓகே.
தயாரிப்பாளர்கள் யாரும் வந்து ஒரு தயாரிப்பாளர் இன்னொரு தயாரிப்பாளரை காலை வாரி விடணும்னு எந்த காலத்துலேயும் இருந்தது கிடையாது. அப்படி மறைமுகமாக யாருமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. என்னென்னா இங்கே படம் எடுக்கிறவங்களே அதிகபட்சம் ஒரு பத்து பேர் தான், திரும்ப திரும்ப அவங்க தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு இணக்கமான ஒரு நட்பு இருக்குது.
ம்.
அவங்க போய் இவரை காலி பண்ணணுங்கிறதெல்லாம் ஒன்றுமே மோட்டிவ் கிடையாது.
சேர்ந்து கூட சில பட படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
பண்ணுறாங்க. நடிகர்களுக்குள்ளே தான் போட்டி, யார் முதல் இடத்துக்கு வர்றது, யார் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது, யார் மூணாம் இடத்துக்கு வர்றது, இந்த போட்டி அங்கே இருக்குது.
ம்.
அப்போ அவங்க வந்து ஒருவரை ஒருவர் சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அது மறைமுகமாக அவங்கவுங்க கொஞ்சம் ஆட்களை வச்சு அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கண்கூடான உண்மைதான்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடி விங் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று.
ம். ஓகே. அது தெரிஞ்சே மற்ற ரிவ்யூவர்ஸ்க்கு இந்த மாதிரி காசு கொடுத்து இந்த படத்தை நீ நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்கிற விஷயங்களும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்கள்?
அதாவது என் படத்தை நல்லா சொல்லணும்னு பணம் கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அது சில பேர் வாங்குறாங்க, அது தெரியும் யார் வந்து வாங்கிட்டு பேசுகிறாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சிலர் வந்து இங்கே அதுக்கு உடன்படுறது இல்லை. ஏன் இன்னொருத்தர் படம் வந்திருக்கு நீங்கள் அதை அடிங்கன்னு சொல்லி காசு கொடுத்தெல்லாம் நான் பார்த்தது கிடையாது.
ஓகே.
என் படம் வந்திருக்குங்க கொஞ்சம் பார்த்து ரிவ்யூ பண்ணுங்கன்னு வேணால் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர இந்த மாதிரி அடிங்கன்னு சொன்னதெல்லாம் நான் கேள்வி
ம். அது இப்போ சில பேச்சு என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் சொன்னது தான், தொண்ணூற்றி ஆறு படம் வரும்போது மிகப்பெரிய லெவலில் அதை கொண்டாடப்பட்டுச்சு. எல் அது எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொண்டாடின ஒரு படம் தான். meiyazhagan திரைப்படம் வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் தயாரித்த படம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை பிடிக்காத சிலர் வந்து காசு கொடுத்து அதை இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் இருக்கு. அது எப்படி சார்?
இல்லைங்க ஐயா, அதெல்லாம் அப்படியெல்லாம் வந்து இந்த படத்துக்கு எங்கே ரூம் போட்டாங்க, அந்த தெருவிலே தான் பிஜேபி ஆஃபீஸ் இருக்குது, அப்போ பிஜேபி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ரூம் இருந்ததுன்னா இவங்க பிஜே அப்படிலாம் யாரும் கணக்கு பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஒரு படம், அந்த படத்தினுடைய நிறை குறைகளை விமர்சிக்கிறாங்க.
ம்.
அந்த படத்தில் குறையே இல்லையா, நம்ம எழுதுல குறை இல்லையா?
ம்.
மூணு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே போச்சுனாலே அது எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் கொட்டாவி விட்டுறான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது மூணு மணி நேரம் ஒரு ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது அது.
ஆமாம்.
வளவளன்னு பேசிட்டே இருக்காங்க ரெண்டு பேர்.
ம்.
அப்போ மூணு மணி நேரம் படத்தை அவனால் சகிக்க முடியல. ஓடிடியில் பிரச்சனையே இல்லை, ஒரு படத்தை ரெண்டு நாள் பார்ப்பாங்க.
ம். ஓகே.
சமைக்கும்போது பார்ப்பான், சாப்பிடும்போது பார்ப்பான், படுக்கும்போது பார்ப்பான், இடையில விட்டு விட்டு அந்த படத்தை பார்த்துட்டு இருப்பான், அவன் கொண்டாடலாம்.
ம். ம்.
பட் தியேட்டருக்கு வரும்பொழுது அவன் அந்த ரெண்டரை மணி நேரத்தில் கிறிஸ்பாக அவனை தூங்க விடாமல் ஒரு படம் பண்ணுச்சுன்னா நல்ல படம்னு அவன் நினைக்கிறான். நீங்கள் மூணு மணி நேரம் ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கீங்க, அதில் வந்து ஒருத்தன் பேர் தெரிலங்கிறது தான் படத்தினுடைய மெயின் லைனை.
ஆமாம்.
நீங்கள் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு போகிறீங்க, அவன் பேர் தெரியலையேன்னு ஆதங்கத்தோடு எந்திரிச்சு ஓடுறீங்க. அங்கே வாசல்லே ஒரு அம்மா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு, அம்மா இவன் பேர் என்னன்னு கேட்டால் சொல்ல போகுது. அதைத்தானே விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அது பிடிக்க மாட்டேங்குது இவருக்கு. அதில் என்ன ஒரு லாஜிக் பார்க்குறாங்க? கமர்ஷியல் படத்தில் யாரும் லாஜிக் பார்க்க மாட்டான்.
ம்.
நீங்கள் ஓவியம் மாதிரி ஒரு படம் எடுக்கும்போது இங்கே எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி இருக்குன்னு கேட்பான்.
ஓகே.
அப்போ நீங்கள் கமர்ஷியல் படம் எடுங்க, ஒரு ஏழு மாடியை தாண்டி வந்து ஒரு ஹீரோ குதிக்கிறாருன்னா கைத்தட்டி போயிட்டே இருப்பான்.
ம். ம்.
நீங்கள் யதார்த்த படத்தை எடுக்கும் பொழுது அவனும் யதார்த்த மனநிலையோடு வந்து உட்காந்து படம் பார்ப்பான்.
ம்.
அப்போ அதில் ஒரு சின்ன தவறு இருந்தால், ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருந்தால் அவன் கேட்பான்ல.
ம்.
இந்த மாதிரி கேள்வி கேட்குறது அவங்களுக்கு பிடிக்கல.
ஓகே.
அது எப்படி கேள்வி கேட்கலாம்? நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், நீ பார்த்துட்டு கைத்தட்டு இல்லை நான் எந்திரிச்சு போ, நீ எப்படி கேள்வி கேட்குறேங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு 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 படைப்பாளிக்கு அழகே கிடையாது.
ம். ஓகே. எதனால சார் இந்த meiyazhagan மாதிரியான ஒரு திரைப்படம் வந்து தியேட்டரில் பெருசாக நீங்கள் கொண்டாடப்படாமல் ஓடிடியில் வரும்போது மிகப்பெரிய காவியம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சொல்கிறேனே, இது வந்து ஓடிடியில் பார்க்கும்போது நிறைய வசதிகள் இருக்குது.
ம்.
ஒரு படத்தை நீங்கள் ரெண்டு நாள் கூட உட்காந்து பார்க்கலாம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு அயற்சியே தெரியாது.
ஓகே.
ஆனால் தியேட்டரில் நீங்கள் உட்காரும்போது டயர்டாயிருவீங்க.
ம்.
முதல் காரணம் மூணு மணி நேரம் படம், அது பெரிய டயர்ட்னஸ்.
ம். ம்.
அதுவும் அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ சொல்லி படத்தை வந்து ஒரு கால் மணி நேரம் நறுக்குங்க, இருபது நிமிஷம் நறுக்குங்கன்னு கெஞ்சின பிறகும் ஏழு நிமிஷம் தான் அவர் நறுக்குனார்.
ம்.
முடியவே முடியாதுன்ட்டார்.
ம்.
அப்போ நீங்கள் தயாரிப்பாளர் ஒருத்தர் கதறாரு, நமக்காக பணம் போட்டவருங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்லாமல் என்னுடைய படப்பு உயர்ந்தது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இருக்கும் பொழுது உங்களை மாதிரி ஆட்களை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். Okay sir. அதனால தான் என்னவோ திடீர்னு இப்போ ஆக்ஷன் படங்களுக்குள்ள போறாரு நினைக்கிறீங்களா சார் பிரேம்குமார்?
இல்லை இல்லை, அவரால் ஒரு ஆக்ஷன் படம் எடுக்க முடியாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா உள்ளபடியே அந்த மாதிரி மனசை தொடுகிற இயக்குநர்கள் கொஞ்சம் பேர் தான்.
ஓகே. ம்.
நம்ம சொல்கிற அந்த விமர்சனங்களை ஒருவேளை அவர் உட்கார்ந்து கேட்டு ஆமாம் சரியாக தான் சொல்கிறான்னு நினச்சாருன்னா ஒரு நல்ல படமே அவர் கொடுத்துட முடியும்.
ம். ம்.
இப்போ மெய்யழகனை பொறுத்தளவுக்கு நமக்கு அந்த லென்த்து, சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்ஸ் அதை தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ம்.
அதை தவிர்த்திருந்தா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வெளியில் ஒரு போகிறாருல, அங்கே கோலம் போடுற ஒரு பெண்மணி இது இருக்கு இல்லையா, அந்த காட்சியை தூக்கிட்டிங்கன்னா இந்த கேள்வி வரப்போகிறதே கிடையாது.
ம். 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 ம்.
அதிகாலை எந்திரிச்சு ஒருத்தன் போகிறான், ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, இவன் பேரை நமக்கு தெரியலையே, இவ்வளோ அன்பு செலுத்துறானேன்னு.
ம்.
நீங்கள் வெளியில் போகும்போது இந்த தெருவே காலியாக வைங்க, எவன் கேட்க போகிறான்?
ஓகே.
அந்த கேரக்டர் அங்கே இருக்கிறதுனால நம்ம கேட்குறோம்.
ம்.
அங்கே ஒரு அம்மா இருக்கே, பக்கத்து வீட்டு அம்மா தானே, ஏம்மா இவன் யாருமான்னா சொல்ல போகுது இல்லையா?
ம். ம்.
அங்கேயே படம் முடிஞ்சு போச்சு அந்த அம்மா சொன்னிச்சுன்னா.
ஆமா. ம்.
அப்போ நீங்கள் கவனமாக அதை தவிர்த்துட்டு ஒரு ஒரு கதையை நீங்கள் ரசிங்கன்னா நம்ம எப்படி ரசிக்க முடியும்?
ம்.
கேள்வி வருது இல்லை.
ம்.
அப்போ இதெல்லாம் அவருக்கு புரியாமல் அவர் பாட்டை உட்காந்து பேசுகிறத அது எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்?
Okay sir. அதே மாதிரி மலையாள படங்கள் நீங்க வர்றது, இதை பிரேம்குமாருமே சொல்லியிருந்தாரு, இதை நான் ஒரு மலையாள படமா எடுத்து இங்க வந்திருந்தா இங்க கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இல்லை, இப்போ தண்டகாரண்யம் படத்துல ஜமா படத்தோட இயக்குனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு மலையாள படமா நீங்க பாருங்க, ஒரு மலையாள படம் வந்து தமிழ்ல வந்திருக்கு, நீங்க மலையாள படமா நினைச்சு பாருங்க, நம்ம ஓடுவோம் அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அப்படின்னா இல்லைங்க. இந்த கொட்டுக்காளி இயக்குனர், ஜம்மா இயக்குனர், இவங்கெல்லாம் வேற ஒரு உலகத்தில் இருக்காங்க. இந்த ஜம்மா படத்தை நாங்களும் பார்த்தோம். ஜம்மா படம் வருவதற்கு முன்னாடி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் நம்ம போய் பார்த்தோம்.
ம்.
சும்மா எல்லாரும் ஊரே சேர்ந்து ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக நம்மளும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அந்த படம் ரொம்ப செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப லேகு, ஒரு ஒரு மாதிரி ரொம்ப சு சுமாரான படம் அது.
ம்.
என்னமோ இந்த சமூகத்தில் அந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட படமெல்லாம் கிடையாது.
ம். ம்.
இப்போ புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் அவர் வந்து நம்ம படத்தை வந்து இப்படி விமர்சனம் பண்ணிட்டாங்களேன்னு அவருக்கு தோணலாம்.
ம்.
அதனால் வந்து இந்த படத்தை இப்போ பெருசாக கொண்டாடலையேங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கலாம்.
ம்.
ஏன் ஒரு தமிழ் படத்தை நாங்கள் மலையாள படமாக நினச்சி பார்க்கணும்? தமிழ் படத்தை தமிழ் படமாக தான் நினச்சி பார்க்க முடியும்.
ம்.
அவங்களுடைய லேண்ட்ஸ்கேப் வேறு.
ஆமா.
இப்போ மலையாளத்தில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய வாழ்வியல் அவருடைய எல்லாமே வேறு.
அதை வந்து நாங்கள் இங்கே ரசிக்கிறோம்னா ஓரளவுக்கு அது தமிழுக்கு சரியாக இருந்தால் தான் நம்ம ரசிப்போம்.
ம்.
இல்லாத படத்தை நம்ம எதுக்கு ரசிக்க போகிறோம்? எவ்வளோ படங்கள் மலையாளத்துலேருந்து வருது, எல்லாத்தையுமே உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி கிடையாது இல்லை.
ஓகே.
ஒரு சில படங்கள் நல்லா இருக்கிற பட்சத்தில் நம்ம கை தட்டுறோம். அதே மாதிரி நம்ம படங்கள் அங்கே போகும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வாழ்வியலோடு அது ஒத்து போச்சுன்னா அவங்க கொண்டாடுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக தண்டகாரண்யம் படத்தை வந்து நீங்கள் மலையாள படம் மாதிரி பாருங்க அப்படிங்கிறது ரொம்ப புதுமையாக இருக்குது. இவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப புதுமையாக இருக்குது இப்போ அண்மை காலமாக.
ஓகே சார். இப்போ ரீசெண்டாக சொன்ன லோகா மலையாள சினிமா வரலாற்றிலேயே மிகப்பெரிய வசூலை அது ஈட்டியிருக்கு. இந்த மாதிரியான வெற்றிக்கு என்ன சார் காரணம்? அந்த இதை தமிழ் ஆடியன்ஸ் கொண்டாடுறதுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நான் அந்த படம் பார்க்கல, அதனால் எனக்கு கருத்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் ஐடியா இல்லை.
ஓகே. ம். ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது நம்ம ஊரில் வந்து அந்த ஜாம்பி ஜெயம் ரவி நடித்த படம் மாதிரி ஒரு படம்னு சொல்கிறாங்க, பார்த்தவங்க சொன்னது தான்.
ம். ம்.
அதனால் ஒருவேளை அந்த மலையாளத்தில் வந்து ஒரு மாதிரி பொய்ட்டிக்கான படங்களே பார்த்து பழகுனவங்களுக்கு அது ஒரு புதுசாக இருந்திருக்கலாம்.
ம்.
அதனால் அந்த படம் ஓடி இருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. நான் பார்க்காம அதை பற்றி ரொம்ப பேசுகிறது சரியாக இருக்காது.
ஓகே சார். அப்போ அஜித் அவர்களுடைய அடுத்த படம் வந்து ஆதிக் ரவிச்சந்தர் அப்படின்றது கிட்டத்தட்ட ஓரளவு உறுதியாயிருச்சு. ஆதிக்குமே சில சொல்லியிருக்கிறார் அப்படின் போது அதுக்கு அடுத்து அந்த மார்க்கோ படத்துடைய இயக்குனரோட அஜித் இணைய போறார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. எந்த அளவுக்கு சார் உண்மை இது?
அதை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டுருக்கு.
ம்.
ஆக்சுவலாக தில்ராஜ் தான் தயாரிக்கிறதா இருக்கார்.
ம்.
பட் அவருக்கும் வந்து அஜித்தினுடைய சம்பளத்தின் மீது ஒரு பெரிய மாறுபாடு இருக்குது.
ம்.
அஜித் கேட்குற சம்பளத்துக்கும் இவர் சொல்கிற சம்பளத்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது.
ஓகே சார். ம். ம்.
அது குறைவதற்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே.
இந்த சம்பளத்துக்கு அவர் ஒத்துக்கிட்டாருன்னு இந்த டைரக்டரை வச்சு பண்ணலான்னு அவர் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ம்.
அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமான்னு தெரியல.
இங்க எப்படி சார் தில்ராஜு வந்து அந்த வாரிசு துணிவு சமயத்துல அவர் மேடையில பேசினது விஜய் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லும் போதும் அதை தாண்டி இணைங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
விஜய் தானே நம்பர் ஒன்று, அப்புறம் என்ன பொய்யா சொன்னார் அவர்?
ஓகே. ம்.
அது அஜித்துக்கே தெரியும்ல.
ம்.
அப்போ அதில் ஒன்றும் அது இன்னொன்று வந்து ஒரு தயாரிப்பாளர் அவருடைய படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவார், அது அஜித்துக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அதனால் சினிமாவில் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அதை ஒரு விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
இன்னொன்று அஜித்தை வைத்து இன்னைக்கு அவர் கேட்குற சம்பளத்துக்கு படம் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது இங்கே.
ஓகே.
தமிழ் சினிமாவில் எந்த தயாரிப்பாளரும் முன் வரல.
ம்.
அப்போ யாரோ ஒருத்தர் வர்றவர்கிட்ட நீங்கள் லாஜிக் பேசிட்டு இருந்தீங்கன்னா அவரும் வரமாட்டார். அதுதான் உண்மை.
தமிழ் இயக்குனர்கள் தயாராகல அப்படின்னும் போது பிரசாந்த் நீல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஏங்க நம்ம யாரோ இப்போ பிரசாந்த் நீல்லாம் வேற ஒரு இடத்துல இருக்கார்.
ம்.
அவரெல்லாம் இங்கே வந்து யாரை வச்சு படம் பண்ண முடியும் சொல்லுங்கள்?
ம். ஓகே.
அங்கே அவருடைய பட்ஜெட்டுக்கு இங்கே யாரை வச்சும் படம் பண்ண முடியாது. அதை அதை கவர் பண்ணுற அளவுக்கு இங்கே பெரிய ஹீரோக்கள் யாருமே இல்லை.
இல்லை. ம். Okay sir. Thank you thank you so much sir. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.